சிறை கைதியாக அமெரிக்க செல்களில் அடைக்கப்பட்ட இவர் அங்கு இஸ்லாத்தை ஏற்கிறார். அவரை பற்றின அந்த செய்தியை நம்ம பார்ப்போம். அல்லாஹ் அவரை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து தனது புனித இல்லத்திற்கு அழைத்துச் சென்றான். அமெரிக்க சிறைகளில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு, இவர் வந்து ஆயுள் தண்டனை கைதிங்க. அங்கேருந்து அவருக்கு குர்ஆன் கொடுக்கப்படுது, அதை படிக்கிறார். அதன் மூலியம் அவருக்கு வந்து மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படுது. அமெரிக்க கைதி டோபியாஸ் டப்ஸ் சிறையில் இருந்தபோது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். மால்கம் எக்ஸின் வாழ்க்கையால் ஈர்க்கப்பட்டு தன்னை மீட்க இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தார். கலிபோர்னியாவில் ஆயுள் தண்டனை பெற்ற பிறகு டோபியாஸ் மரணம் வரை சிறை வாழ்க்கையை தாங்குவதும் ஒரே நம்பிக்கை இஸ்லாத்தில் இருப்பதை கண்டறிந்தார். எனவே அவர் நம்பிக்கையின் சாட்சியத்தை அறிவித்து முஸ்லீம் ஆனார். அவர் இஸ்லாத்தின் போதனைகளை பின்பற்றி அதன் ஒழுக்கங்களை ஏற்றுக்கொண்டார். கைதிகள் மீது நேர்மறையான செல்வாக்கை கொண்டிருந்தார். அவர் அவர்களை இஸ்லாத்திற்கு அழைத்தார். அவர்களில் பலர் அதை அவர் மூலம் ஏற்றுக்கொண்டனர். அதே நேரத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் தங்கள் வாழ்க்கையை திருப்பி நீதிமான்களாக மாறினர். கவனிச்சிங்களா? ஒரு குர்ஆன் ஒரு மனிதனை எந்த அளவு மாற்றுதுன்னு பாருங்கள். இவ்வளோக்கும் ஆயுள் தண்டனை கைதியாக உள்ளே போனவர் அவர் என்ன நினைக்கிறாரு? அதாவது வாழ்க்கையை தாங்க உதவும் ஒரே நம்பிக்கை இஸ்லாத்தில் இருப்பதை கண்டறிந்தார். இது மிக மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை. அது இது வார்த்தை. இது வாழ்க்கையில் எவ்வளோ, அதாவது வாழ்க்கையை தாங்க முடியாமல் எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய ஒரு வழிமுறை இந்த இஸ்லாத்தில் இருக்குதுன்னு அவர் சொல்கிறாரு. நூற்றுக்கு நூறு உண்மை அது. இப்போ வந்து தற்கொலைகள்லாம் இல்லாமல் முஸ்லீம்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த குர்ஆன் தான். குர்ஆன் அந்த அளவு அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குது. எது நடந்தாலும் சரி, அது இறைவன் புறத்துலேருந்து தான் வருது, நீ வந்து கவலைப்படாத, உன்னால் ஒன்றுமே கிடையாது. நம்ம பார்க்குறோம், எவ்வளோ திறமைசாலியாக இருப்பான், பல டிகிரிகள் வச்சுருப்பான், பல மொழிகள் பேசுவான். அவன் பார்த்தோன்னா அவன்கிட்ட கையில் காசே இருக்காது. இன்னொரு சைடில் பார்த்தோன்னாக்க ஒருத்தன் வந்து படிப்பறிவே இருக்காது, ஆனாலும் அவன்கிட்ட வந்து எக்கச்சக்கமான சொல்லு சொத்து பத்துகளில் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். எந்தெந்த ஏரியாவிலேருந்து வர்றதுனே தெரியாது. இப்போ இதெல்லாம் வந்து காரணம் வந்து ஒரு மனிதனுடைய திறமையினால் வர்றது கிடையாது. நம்ம உழைக்கணும் உழைக்கணும் முயற்சிக்கணும், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அதில் வந்து பலனை கொடுக்கக்கூடியது இறைவன்ட்டு தான் இருக்குது. அதுதான் அவர் சொல்கிறார். கைதிகளின் ஒழுக்கத்தை மேம்படுத்துவதில் அவர் பங்கேற்க அனைவரும் சாட்சியம் அளித்தனர். இது அவரது தண்டனை இருபத்தைந்து ஆண்டுகளாக குறைக்க வழிவகுத்தது. அதாவது கைதிகள் வந்து ரொம்ப சூப்பராக நடந்துக்கிட்டதுனால, அவர்களுடைய நேர் வழிப்படுத்துனதுனால அவருடைய தண்டனை வந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக குறைக்க வழிவகுத்தது. ஏற்கனவே இருபத்தி ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தவர் இறுதியாக விடுவிக்கப்பட்டார்.
என்னங்க, கடவுளின் புனித இல்லத்தில் அவர் அரபு மொழியில் இவ்வாறு ஓதத் தொடங்கி ஓதத் தொடங்கினார். ஓ மிக்க கருணையாளரே, ஓ மிக்க கருணையாளரே, ஓ இறையாண்மையே, ஓ பரிசுத்தமானவரே, ஓ அமைதியின் மூலாதாரமே, ஓ உண்மையுள்ளவரே, ஓ பாதுகாவலரே, ஓ வல்லமை மிக்கவரே, ஓ நிர்பந்தக்காரரே. என்ன அருமையான ஒரு பிரார்த்தனை பாருங்க. தான் இறந்து விடுவேன் நினைக்க சிறையிலிருந்து தன்னை மீட்டதற்காக இறைவனுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று தெரியாதது போல் அவர் இணை இறைவனை நினைவு கூறுவதை நிறுத்தவில்லை. அல்லாஹ் அவருக்கு உறுதியையும் நன்மை பயக்கும் அறிவையும் வழங்குமாறு நாம் கேட்டுக்கொள்வோமாக. ஆமீன் அப்படின்னு முடியுது அந்த கட்டுரை. உண்மையிலேயே இஸ்லாம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எந்த அளவு மாற்றுதுங்கிறதுக்கு இவருடைய வாழ்க்கையும் ஒரு உதாரணம். ஆயுள் தண்டனை கைதியாக உள்ளே நுழைஞ்சு அந்த அரசாங்கமே அவர் இவருடைய நன்னடத்தையை பார்த்துட்டு பாதியை அதை குறைக்குது. அது இல்லாமல் அவர் அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகள்கிட்ட இஸ்லாத்தை ஏற்றி வைக்கிறார். அந்த இஸ்லாத்தை அவர்கள் அங்கே உள்ள இருக்கக்கூடிய பல கைதிகள் இவருடைய உண்மையான வார்த்தைகளை கேட்டு இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதில் பல பேர் வந்து இஸ்லாத்தை தழுவினாலும் அந்த நேர் வழியை படுறாங்க. அதாவது நான் இஸ்லாத்துக்கு வரல, ஆனால் நான் வந்து இனிமேல் நேர்மையாளனாக இருப்பேன். நான் அவன் கிறிஸ்டிய கிறிஸ்டியனாகவே இருந்துட்டு போட்டோம், ஆனால் கொலை கொள்ளை இந்த மாதிரி ப பழக்கங்களை ஈடுபடாமல் நேர் வழியை அவன் வந்து பெற்றுக்கிட்டான். அது வந்து இவர் மூலியமாக நடந்திருக்குது. இதெல்லாம் அந்த அரசு அதிகாரிகள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவருடைய தண்டனை காலத்தை குறைக்கிறாங்க. குறைச்சி அதன் பிறகு இவர் காபாவுக்கு போகிறார். உலக முஸ்லீம்களில் ஒரு ஒருவராக ஆகிறார். அங்கே அவர் அந்த இன்பத்தை அவர் தனியாக ஒரு பதிவாகவே அவர் போட்டிருக்கிறார். நான் வந்து எந்த அளவு ஹஜ்ஜில் வந்து நான் எவ்வளோ பாடங்கள் படித்தேன், நான் எந்த அளவு என்னுடைய உள்ளம் வந்து எவ்வளோ தூய்மையாக, ஏற்கனவே தூய்மையாக இருந்தது, இங்கே ஹஜ்ஜு செஞ்சதுக்கு பிறகு நான் முற்றிலும் மாறு மாறிவிட்டேன், என்னுடைய உள்ளங்கள் வந்து அந்த அளவு ஒரு சுத்தமாயிடுச்சு, அதை நான் வந்து உளப்பூர்வமாக நான் உணர்றேன் அப்படின்னு தான் சொல்கிறார் அவர். அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அதோடைய உண்மை என்னங்கிறது தெரிஞ்ச நமக்கு முஸ்லீம்களே பல பேர் தெரியாமல் இருக்கிறாங்க.